Mahanadi சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். என் தங்கச்சி யமுனாவே என்னை புரிஞ்சுக்காம ரொம்ப தப்பு தப்பாக நினச்சிட்டு இருக்கா. நான் என்னை பற்றி சொல்லி புரிய வைக்கணும்னு நினச்சாலும் யமுனா காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறா அப்படின்னு யமுனாவை பற்றியும், அது மட்டும் இல்லாமல் விஜயும் என்னை புரிஞ்சுக்காம நிவின் கிட்ட இப்படியெல்லாம் பேசி வச்சிருக்காரு, அப்போ இந்த வீட்டில் இருக்கிறது இங்கே விஜய்க்கே பிடிக்கல போல, அதனால தான் நிவின் கிட்ட இப்படியெல்லாம் பேசி வச்சிருக்காரு அப்படின்னு நினச்ச காவேரி யமுனாவை பற்றி ஒரு பக்கம் யோசனை பண்ணாலும் இன்னொரு பக்கம் விஜய் என்கிட்ட பாசமாக தான் நடந்துக்கிறாருன்னு நினச்சி நான் ஏமாந்து போயிட்டேனே அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்காங்க. பாவம் காவேரி என்ன பிரச்சனைன்னு தெரியல, ஆனால் ரொம்ப மனசு வேதனையில இருக்கா, யார்கிட்டையும் பேச மாட்டேங்கிறா. எப்பயும் லொடலொடன்னு பேசிட்டு இருக்க காவேரி இப்போ கொஞ்ச நாளா என்ன ஆச்சுன்னே தெரியல, முக வாட்டமா ரொம்ப அமைதியாவே இருக்கா. என்னோட காவேரி இப்படி இருக்கவே மாட்டாளே, என்ன ஏதுன்னு கேட்டாலும் சரிவர பதில் சொல்ல மாட்டேங்கிறா, எப்படி இதை தெரிஞ்சுக்கிறதுன்னு ஒண்ணுமே புரியல. அவளோட பிறந்த நாளைக்கு நான் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் கொடுத்து காவேரி வாயிலிருந்து என்ன ஏதுன்ற உண்மையை கண்டுபிடிக்கணும். காவேரி கிட்ட என் மனசுல இருக்க எல்லா உண்மையும் சொல்லி நான் காவேரியை தான் விரும்புகிறேன், காவேரி கூட ஒன்று சேர்ந்து வாழ ஆசைப்படுறன்றத எல்லாரும் முன்னாடியும் காவேரி கிட்ட சொல்ல போறேன் அப்படின்னு நினைக்கிறாரு விஜய். காவேரிக்காக பிறந்தநாள் சர்ப்ரைஸாக கொடுக்கறதுக்காக காவேரிக்கு பிடிச்ச அந்த வில்லாவை காவேரிக்கே தெரியாம புக் பண்றாரு. அது மட்டும் இல்லாம தாத்தா கிட்ட இந்த விஷயத்த சொல்றாரு விஜய். தாத்தா, நான் காவேரிக்கு பெரிய சர்ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி இந்த வில்லாவை கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்ல, காவேரி உன் வாழ்க்கையில கிடைச்ச பெரிய சொத்து, அது உன் கை நழுவி போகாம இருக்கிறதுக்கு நீ தான் ஏதாவது செய்யணும், புரிஞ்சு நடந்துக்க அப்படின்னு சொல்றாரு. காவேரி என்னை விட்டு பிரிஞ்சு போக நான் விடவே மாட்டேன் அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு விஜய். ஏன்னா தாத்தாவுக்கு ஏற்கனவே தெரியும் விஜய்க்கும் காவேரிக்கும் இடையில பிரச்சனை போயிட்டு இருக்கு, எப்படியாவது இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தா நல்லா இருக்கும். இந்த பிறந்த நாளையில விஜய் மூலமா காவேரிக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் கிடைச்சி ரெண்டு பேரும் மனசார ஒன்று சேர்ந்து வாழ்ந்தாங்கன்னா அதை விட பெரிய சந்தோஷம் எனக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு தாத்தா நினைக்கிறாரு. இங்க விஜய் காவேரி கிட்ட, ஆமா காவேரி, உனக்கு பிடிச்ச வில்லாவை பத்தி நீ விசாரிச்சிருக்க போல, அப்ப அந்த வில்லாவை வாங்க நீ நினைக்கிறியா அப்படின்னு கேட்க, அதுக்கு காவேரியும் ஆமா, எங்களுக்குன்னு தனி வீடு ஒன்று இருக்கணும்ல, என் குடும்பத்துக்கு நான் தான் உறுதுணையாக இருந்து என் குடும்பத்தையே நான் தான் பார்த்துக்கணும், அதனால நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து வாழ்றதுக்காக தான் அந்த வில்லாவை பற்றி விசாரித்தேன், இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க காவேரி. அவ்வளோ நேரம் ரொம்ப சந்தோஷமாக காவேரி கிட்ட பேசிட்டு இருந்த விஜயோட முகமே வாடி போயிருது. என்னது இது, வர வர காவேரி என்னை ரொம்ப தள்ளி வச்சு பேசுகிறா, எப்போ பார்த்தாலும் வீட்டை விட்டு வெளியில் போயிடுவேன், உங்களை பிரிஞ்சு போயிடுவேன்னு இப்படியே பேசிகிட்டு இருக்கா. ஆனால் நான் அப்படி நினைக்கலையே, என்னதான் எங்கள் கல்யாணம் அக்ரிமெண்ட் கல்யாணமாக இருந்தாலும் காவேரி கூட ஒன்று சேர்ந்து வாழணும், நாங்கள் ரெண்டு பேரும் எப்பயும் பிரியாமல் ஒன்றாவே இருக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் காவேரியோட மனசில் என்ன குழப்பம் இருக்குது, என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியல. எப்பயுமே காவேரி ரொம்ப சோர்வா என்னை விட்டு பிரிஞ்சு போகிறத பற்றியே பேசுகிறா, என்ன ஏதுன்னு நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாரு விஜய். இங்கே காவேரிக்கு தெரியாமையே காவேரிக்கு பெரிய சர்ப்ரைஸ் கொடுக்கணும், பெரிய கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆசைப்பட்ட அந்த வில்லாவை புக் பண்ணி வாங்கிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த வில்லாவோட சாவியை காவேரி கிட்ட கொடுக்கும்போது அவள் கண்ணில் இருக்க சந்தோஷத்தை பார்க்கணும், என் மனசில் இருக்க காதலையும் நான் வெளிப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாரு விஜய். இங்கே காவேரிக்கு அவங்களோட பிறந்தநாள் கூட ஞாபகமே இல்லை, ஏன் தான் வாழ்கிறோனே தெரியல, நமக்கெல்லாம் ஒரு பிறந்த நாளா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு அவங்க பாட்டுக்கு அழுதுகிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நான் விஜய்க்கு அப்படி என்னதான் செஞ்சேன், விஜய் கூட ஆசையாக வாழணும், பாசமாக அவர்கிட்ட பேசணும், இந்த வாழ்க்கையை தக்க வச்சுக்கணும்னு நினச்சது என்னுடைய தப்பா?
நான் விஜயை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே என் மனசுல இருந்த நிவின் எனக்கு வேண்டான்னு சொல்லி முடிவெடுத்ததுக்கு அப்புறமா தான் விஜயை கல்யாணம் பண்ணேன். நான் யாருக்கும் துரோகம் பண்ணவே இல்லை. அப்படி இருந்தும் விஜய் என்னை இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும்னு இப்படியெல்லாம் நிவின் கிட்ட பேசியிருக்காரே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தில் இருக்கும்போது அங்கே போன விஜய் காவேரியை பார்த்து, என்ன காவேரி இன்னைக்கும் அப்செட்டாக தான் இருக்கியா, இன்னைக்கும் அழுதுகிட்டே தான் இருக்கியா, அப்படி உனக்கு என்னதான் பிரச்சனைன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ஆனாலும் இன்னைக்கு உன்னுடைய பிறந்த நாள், இன்னைக்கு நீ அழுதுட்டு இருந்தா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். முதல்ல கிளம்பு, உனக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. அதுக்கு காவேரி, எதுக்கு எனக்கு சர்ப்ரைஸ்? ஆமா, என்னுடைய பிறந்தநாளை கொண்டாட நீங்க யாரு? உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? அதான் நம்ம கல்யாணமே ஒரு அக்ரிமெண்ட் கல்யாணமாச்சே. இன்னும் 4-5 மாசத்துல இந்த வீட்டை விட்டு வெளியில போக போற எனக்கெல்லாம் நீங்க எதுக்கு பிறந்தநாள் கொண்டாடணும்? என் பிறந்தநாளை கொண்டாட நான் இஷ்டப்படவே இல்லை. நீங்க கூப்பிட்ட இடத்துக்குலாம் என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லி காவேரி மன வேதனையில இருந்ததால விஜய் கிட்ட ரொம்பவே கோவமா பேசுறாங்க. ஆனா விஜய், ப்ளீஸ் காவேரி, எனக்காக நீ கிளம்பி வரதான் செய்யணும். என்னதான் பிரச்சனைன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிற. ஆனால் உன் பிறந்தநாளை பெருசாக கொண்டாடணும்னு எனக்கு மட்டும் ஆசை இருக்காதா? இந்த வீட்டில் நீ இருக்கிற வரைக்குமாவது என் சொல் பேச்சை கேட்டு இரேன். தயவு செஞ்சு நீ கிளம்பி வா. உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த நான் சொல்லணும். என் மனசுல இருக்கிறத உன்கிட்ட சொல்ல நான் ஆசைப்படுறேன் காவேரி. நான் நினைச்ச மாதிரி நீ என் கூட கிளம்பி வரதான் செய்யணும். அப்படி இல்லைன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி வரமாட்டேன் நடம்பிடிச்ச காவேரியை ஒரு வழியா பேசி சமாளிச்சு அவங்களுக்கு பெரிய சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக அந்த வில்லாக்கே கூப்பிட்டு போறாரு விஜய். விஜய் கூப்பிட்டாலும் வேண்டா வெறுப்பா ரொம்ப பிடிக்காம அந்த வில்லாக்கு போன காவேரி வில்லாவை பார்த்த உடனே ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆமா, இங்க எதுக்கு என்ன கூப்பிட்டு வந்தீங்க? அப்படி இங்க என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்ல, இந்த வில்லாவை தானே, இந்த வீடை தானே நீ வாங்கணும்னு ஆசைப்பட்ட, உனக்காக தான் இந்த வீடை நான் வாங்கியிருக்கேன். அதோட சாவியும் என்கிட்ட தான் இருக்கு. அது மட்டும் இல்லை, இனி இந்த வீட்டோட ஓனரம்மாவே நீங்க தான் அப்படின்னு சொல்ல, ஒரு பக்கம் காவேரிக்கு சந்தோஷமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் எனக்கு இப்படி சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு உங்களுக்கு ஏன் தோணுது? அது மட்டும் இல்லை, உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு என் மேலே? எனக்காக பர்த்டே கொண்டாடவும் இல்லை இந்த சர்ப்ரைஸ் கொடுக்கவும் எதுக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? பிரியணும்னு முடிவெடுத்ததுக்கு அப்புறமா எனக்கு இப்படிலாம் செய்யறது சுத்தமாக பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க காவேரி. ஆனால் அந்த வில்லாக்குள்ள இங்கே காவேரி உள்ள வரும்போதே அவங்க சொந்தக்காரங்க எல்லாருமே இருக்கிறத பார்த்து காவேரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அம்மா, அக்கா, தங்கச்சிங்கன்னு எல்லாரையுமே பார்த்து, அம்மா நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்ல, ஆமாம் மாப்பிள்ளை தான் உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு எல்லாரையுமே இங்கே வர வச்சாங்க. முதல்ல நீ கேக் கட் பண்ணு, நீ ஏன் இவ்வளோ சோகமாக இருக்க அப்படின்னு சொல்ல, உடனே கங்கா, காவேரி விஜயோட மனசை புரிஞ்சுக்கோ. நீ நினைக்கிற மாதிரி விஜய் ஒன்றும் தப்பானவர்லாம் கிடையாது. நீ அவரை புரிஞ்சு நடந்துக்கிட்டேன்னா உன் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். இன்னைக்கு உன்னுடைய பிறந்த நாளைக்கு உனக்கே தெரியாம உன்னை சர்ப்ரைஸ் பண்ணணும்னு எங்களெல்லாம் கூப்பிட்டது மட்டும் இல்லாமல் உனக்காக இவ்வளோ பெரிய வீடையும் வாங்கியிருக்காரு. இந்த நல்ல மனசு யாருக்கு வரும் காவேரி? இந்த பிறந்த நாளைக்கு அப்புறமா உனக்கு நடக்கக்கூடிய எல்லாமே நல்லதாவே நடக்க போகுது. நீ சந்தோஷமா கேக் கட் பண்ணி இங்க விஜய் கூட நல்லா பேசு. உன் மனசுல இருக்க எல்லாத்தையுமே எடுத்து போட்டுரு. அந்த யமுனாவுக்கு நான் சரியான பாடம் புகட்டுறேன். நீ பேசாம உன்னுடைய பிறந்த நாளை நல்லபடியா கொண்டாடு அப்படின்னு கங்கா சொல்றாங்க. இங்க வேற வழியே இல்லாம காவேரியும் அங்க இருந்த தாத்தா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு கேக்கெல்லாம் கட் பண்ணி எல்லாருக்கும் கொடுக்க இங்க காவேரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதை பார்க்கும்போது விஜய்க்கு மனசெல்லாம் நிறைஞ்சு போயிருக்கு.
இப்படி காவேரி சந்தோஷமா இருக்கணும்னு நினச்சி தானே அவளுக்காக இந்த சர்ப்ரைஸ் எல்லாம் நான் கொடுத்தேன். காவேரியோட பிறந்தநாளை கொண்டாடி அவளுக்கு பிடிச்ச இந்த வீடையும் அவளுக்கு சர்ப்ரைஸாக கொடுத்துருக்கேன்னு சொல்லி எல்லார்கிட்டையுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்க காவேரியை தூரமா நின்று ரசிச்சுக்கிட்டே இருக்காரு விஜய். அப்புறம் விஜய் காவேரியை கூப்பிட்டு போயிட்டு வீடெல்லாம் சுத்தி காமிச்சு இதுதான் நம்மளோட பெட்ரூம் அப்படின்னு சொல்ல, நம்மளோட பெட்ரூமா? என்னோட பெட்ரூம். நான் உங்களை விட்டு பிரிஞ்சதுக்கு அப்புறமா இந்த வீட்டில் நான் தானே இருக்க போகிறேன், அப்போ இது என்னோட பெட்ரூம் தானே அப்படின்னு சொல்ல, என்ன காவேரி என் மனசில் இருக்கிறத உங்ககிட்ட சந்தோஷமாக பேசலாமேன்னு இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தா மறுபடியும் நீ ஆரம்பிக்கிறியே அப்படின்னு சொல்ல, உங்கள் மனசில் இருக்கிறத என்கிட்ட நீங்கள் எதுக்கு சொல்லணும்? பிரியணும்னு ஆனதுக்கு அப்புறமா நீங்களும் நானும் இப்படி பேசிக்கிறதோ இல்லை சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறதோ என்னுடைய பிறந்தநாளை நீங்கள் கொண்டாடுறதோ இதெல்லாம் தேவையே இல்லாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் முன்னாடியும் நம்ம ரொம்ப சந்தோஷமான புருஷன் பொண்டாட்டியா நடிக்கிறதுக்காக தானே எனக்காக இந்த வீடெல்லாம் சர்ப்ரைஸ் கிஃப்டா கொடுத்து பெரிய லெவல்ல இந்த பிறந்தநாளெல்லாம் நீங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு கொண்டாடி இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, அப்ப நான் நடிக்கிறேன்னு சொல்றியா அப்படின்னு கேட்கிறாரு விஜய். இப்படி காவேரி கிட்ட கேட்ட உடனே உடனே காவேரி, ஆமா நீங்க நடிக்கிறீங்க நடிக்கிறீங்க, என்கிட்ட இத்தனை நாள் நீங்க பாசமா பேசுனது எல்லாமே நடிப்பு தான் அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே விஜய், என்ன காவேரி இப்படியெல்லாம் பேசுற, நான் நடிக்கல, உண்மையாவே என் மனசுல நீ மட்டும்தான் இருக்க, என் மனசுல இருக்க உண்மையை எப்படியாவது உன்கிட்ட சொல்லிடணும், நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இந்த வீட்டுல வாழணும்னு ஆசைப்பட்டு தான் உனக்காக பிறந்த நாளெல்லாம் பெருசா கொண்டாடி உனக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு அதை கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேனே தவிர்த்து உன்கிட்ட நான் நடிக்கவே இல்லை காவேரி. முன்னால தேவையில்லாம இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டோமோ நான் நினைச்சதெல்லாம் உண்மைதான். ஆனா இப்ப என் காவேரி கூட வாழணும், என் காவேரிக்காகவே வாழணும்னு இத்தனை நாள் நினைச்சிட்டு இருந்தேனே, என்னை பார்த்து நடிக்கிறியான்னு கேட்டுட்டியே, நான் நடிக்கவே இல்லை காவேரி அப்படின்னு விஜய் சொல்ல, உடனே கோவத்துல இங்க காவேரி ஒரு ஒரு உண்மையவும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்படி முழுமையா என்னை ஏத்துக்கிட்டு என்னை மனசார நீங்க நேசிச்சிருந்தா நிவின் கிட்ட எப்படி அந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பீங்க அப்படின்னு நிவின் சொன்ன எல்லா விஷயத்தையும் விஜய் கிட்ட சொல்ல, ஆனா விஜய் நான் இப்படிலாம் நிவினை பார்த்து சொன்னதா எனக்கு ஞாபகமே இல்லையே காவேரின்னு சொல்ல, உங்களுக்கு ஞாபகம் இருக்காது சார், ஏன்னா நீங்க சொன்னது எல்லாமே என்னை பத்தின விஷயமாச்சே, அப்புறம் எப்படி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்? என்னை பத்தி கொஞ்சமாவது யோசனை பண்ணி பார்த்துருந்தாலோ இல்லை என் மேல நீங்க உண்மையாவே காதல் வச்சிருந்தாலோ இந்த வார்த்தையை நீங்க சொல்லியிருப்பீங்களா? நான் உங்களை விட்டு போனதுக்கு அப்புறமா நிவின் கூட ஒன்று சேர்ந்து வாழ்வேன்னு நீங்க எப்படி என்னுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கலாம், நீங்க எப்படி முடிவெடுக்கலாம்? என்னுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கவோ முடிவெடுக்கவோ நான் தானே செய்யணும். உங்க கூட கடைசி வரைக்கும் வாழ போறேன்னு இத்தனை நாள் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் அது எல்லாமே பொய்ன்ற மாதிரி நீங்கள் நிவின்கிட்ட சொன்ன ஒவ்வொரு ஒரு வார்த்தையிலேயே எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. இனி நான் உங்களை நம்ப தயாராகவே இல்லை, நீங்கள் எனக்காக செஞ்சது எல்லாமே நடிப்பு தான் அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. அப்போ தான் விஜய்க்கு ஞாபகம் வருது, நிவின் கிட்ட பேசின எல்லாத்தையுமே இந்த நிவின் காவேரி கிட்ட சொல்லிட்டான் போல, நான் ஏதோ ஒரு எண்ணத்தில் இப்படி சொல்லிட்டேன், ஆனால் நான் சொன்னது எல்லாமே தப்பு தான் அப்படின்னு புரிஞ்ச விஜய் இங்கே காவேரி கிட்ட அழுதுகிட்டே மன்னிப்பு கேட்குறாரு. அது மட்டும் இல்லாமல் விஜய் காவேரி கிட்ட, காவேரி உன்னை யாருக்கும் விட்டு கொடுக்கணுன்ற எண்ணத்தில் நான் அப்படி சொல்லவே இல்லை, ஆனால் நிவின் கிட்ட நான் ஏன் அப்படி சொன்னேன்னு எனக்கும் தெரியல, ஆனாலும் நீ இப்படி என்ன நடிக்கிறேன்னு சொல்லி கேட்டதுக்கு அப்புறமா என் மனசில் இருக்கிறத நான் சொல்லலைன்னா அப்புறம் இத்தனை நாள் உன் கூட நான் சந்தோஷமாக பேசி சிரித்து பழகுனது எல்லாமே பொய்யாயிருமே அப்படின்னு சொல்லிட்டு நான் உண்மையாகவே உன்னை மட்டும்தான் காவேரி விரும்புகிறேன், உன் கூட மட்டும்தான் வாழணும்னு ஆசைப்படுறேன். நீ இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது. இது எல்லாமே பொய்ன்னு நினச்சாலும் என் மனசுல இருந்து நான் இது எல்லாமே சொல்கிற உண்மைதான் காவேரி அப்படின்னு சொல்கிறாரு விஜய். அதுக்கு காவேரி அழுதுகிட்டே, இப்படிதாங்க நீங்கள் சொல்கிற ஒன்றும் ஒவ்வொரு விஷயத்தையுமே உண்மை நம்பி ஒவ்வொரு நாளும் நான் ஏமாந்து தான் போயிட்டுருக்கேன். இப்போ கூட அழுது உங்கள் மனசில் நான் தான் இருக்கேன்னு சொல்கிறீங்க, அதையும் நம்பி இன்னொரு நாள் ஏமாந்து போய் நிற்கிற நிலைமைக்கு நான் வரக்கூடாதுல்ல, அதனால் உங்களை நம்பவே கூடாதுன்னு நான் முடிவெடுத்துட்டேன். அது மட்டும் இல்லை, நீங்கள் என்ன நிவின் கிட்ட சொல்லி என்னையும் நிவினையும் சேர்த்து வைக்கிறது எனக்கு தெரியும் என்ன பண்ணணும்ன்ட்டு. அதனால தான் நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடியே வீட்டை விட்டு வெளியில் போயிடலான்னு நானே முடிவெடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க காவேரி. அதுக்கு விஜய், என்ன காவேரி ஒன்றா சேர்ந்து வாழலாம் நான் என்னவோ அழுது சொல்லிட்டு இருக்கேன், நீ என்னவோ வீட்டை விட்டு வெளியில் போக போகிறேன், உங்களை பிரிஞ்சு போக போறேன்னு மறுபடியும் மறுபடியும் சொல்லி என்னை ஏன் காயப்படுத்திட்டு இருக்க அப்படின்னு சொல்லி விஜய் அழுகிறாரு. அதுக்கு காவேரி அழுதுகிட்டே, நீங்க நிவின் கிட்ட சொன்ன ஒரு வார்த்தையால என் தங்கச்சி காவேரி என்ன என்ன பேசி பேசினா தெரியுமா, என்ன அவமானப்படுத்தி பேசுறா, நான் தப்பானவன் நினைக்கிறா, என் தங்கச்சியோட மனநிலைமையை என்னால் மாற்றவே முடியல, நான் என்ன சொன்னாலும் யமுனா கேட்க மாட்டேங்கிறாங்க, அப்படி என் தங்கச்சியே என்ன தப்பா நினைக்கிறதுக்கு காரணமா இருந்தது நீங்க தானே, அப்புறம் எப்படிங்க உங்களை என்னால் நம்ப முடியும்? எனக்கு பிரச்சனையா இருக்கிறதே நீங்க மட்டும்தான். நீங்க என்னை பத்தி நிவின் கிட்ட பேசின அந்த ஒரு வார்த்தை தான். நீங்க எப்பயும் போல சகஜமா என்கிட்ட இருந்திருந்தாலே போதும். நான் எப்போ உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேனோ அப்பையிலேருந்து உங்களை பற்றி மட்டும்தான் யோசிக்கிறேன், உங்களை மட்டும்தான் என் மனசில் வச்சுருக்கேன். ஆனால் நீங்கள் அப்படி நினைக்கல. நான் இந்த வீட்டில் இருக்கிறது பிடிக்காம நிவின் கிட்ட என்னெல்லாம் பேசி வச்சுருக்கீங்க, அதனால தான் நீங்கள் என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதை விட எனக்கே பிடிக்கல, நானே வீட்டை விட்டு வெளியில் போகிறேன்னு உங்ககிட்ட சொல்லிடலாம் அப்படின்ற ஒரே முடிவில் தான் உங்கள் கூட நான் இங்கே கிளம்பி வந்திருக்கேன். பேசாமல் என்னை விட்டுருங்க, நானே எங்கேயாவது போயிடுறேன், உங்கள் வீட்டில் இருக்க எனக்கு இஷ்டமே இல்லை, உங்களை நம்பவும் எனக்கு மனசு இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க காவேரி. உடனே விஜயால் இதை கேட்டு தாங்க முடியல. காவேரியோட பிறந்த நாளைக்கு பெரிய சர்ப்ரைஸ் கிஃப்டாக கொடுத்தது மட்டும் இல்லாமல் எல்லார் முன்னாடியும் காவேரியை சந்தோஷப்படுத்தி பார்க்கணும், காவேரி மனசில் இருக்க பிரச்சனை எல்லாத்துக்குமே பெரிய முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினச்சி தான் காவேரியை இந்த இடத்துக்கே நான் கூப்பிட்டு வந்தேன். நான் என்னவோ என்னுடைய காவேரிக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் கொடுத்து அவளை சந்தோஷப்படுத்தணும்னு பார்த்தேன். ஆனால் அதுக்கு பதிலாக காவேரி எனக்கு பெரிய பேரதிர்ச்சி கொடுக்குற மாதிரி என்னை விட்டு பிரிஞ்சு போறேன்னு என் முன்னாடியே சொல்லிட்டாளே அப்படின்னு தாங்க முடியாத விஜய் உடஞ்சு அழுகிறாரு. இன்னொரு பக்கம் விஜய் அழுகிறத பார்த்து இங்கே காவேரிக்கு தாங்கவே முடியல. நான் என்னவோ என் மனசில் இருக்கிறத சொன்னேன், ஆனாலும் விஜயை பிரிஞ்சு என்னால் மட்டும் வாழவா முடியும்? விஜய் இல்லாத வாழ்க்கையை என்னால் யோசிச்சு கூட பார்க்க முடியாது. ஏன்னா விஜயை நான் உண்மையாக தான் நேசிச்சுட்டு இருக்கேன். அவர் என்னை ஏமாத்தினாலும் சரி, அவர் என்னை வேண்டான்னு ஒதுக்கி இன்னும் கொஞ்சம் மாதம் கழிச்சு வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னாலும் சரி, என் மனசெல்லாம் நிறைஞ்சிருக்கிறது என் வீட்டுக்காரர் விஜயோட முகம் மட்டும்தான். ஆனாலும் விஜய்க்கு பிடிக்காத வாழ்க்கைக்குள்ள நானும் இருக்கக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு விஜயை மனசெல்லாம் நினச்சிக்கிட்டு விஜய்க்காகவே வாழணும்னு ஆசைப்படுற காவேரி இப்படி ஒரு முடிவெடுத்ததால விஜய் ரொம்ப வருத்தப்படுறாரு.